இது வரைக்கும் ஓடாதவர் கூட இனிமேல் ஓடுகின்ற அளவுக்கு நம்மளுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு ட்ராவல்ஸ் டிபார்ட்மெண்ட்டோ இல்லை டிரைவராகவோ வண்டி வாகனங்களை வாங்கிறதுக்கான அமைப்பு எல்லாமே நம்மளுக்கு இனிமேல் சக்ஸஸ் கொடுக்கும். இழந்துட்டோம், திருப்பி எதனா மீட்டெடுத்து நம்ம பெரிய லெவலில் வரலாம், அந்த எண்ணம் எல்லாம் உருவாகும். அவர் சனி பகவான் நல்ல இடத்துக்கு வர்றதால தவறாக ஜென்ம சனியாக இருந்தாலும் நன்மை தருவார். இருக்கின்ற இடத்த நல்ல விதமாக வச்சுக்குவார். பொறுமையோடு இருங்க. உங்கள் வாழ்க்கை தரத்தை இந்த மார்ச் மாதம் முடிவு செய்யும். மார்ச் மாதமே நம்மளுக்கு என்னென்ன கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி வச்சுருவார். அதனால் பயப்பட தேவையில்லை. இந்த ராகு, சுக்கிரன், சூரியன் மற்றும் குரு பரிவர்த்தனை யோகம் பெறுவதும் செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துல இருக்குது, கேந்திரத்தில் கிரகங்கள் அமர்வதெல்லாம் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். உடலில் இருந்து வந்த பிரச்சனை சர்ஜரி பண்ணணும், நோய் நொடியிலிருந்து விலகணும்னா இந்த மாதத்துக்கு நீங்கள் ஃபில்லப் பண்ணுங்கள். நோய் நொடிகள் விலகிறதுக்கான காலம் வந்துடும். சர்ஜரி ரொம்ப கட்டியாக இருக்குது, உள்ள நோய் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க ஐயா அப்படின்னா சர்ஜரி பண்ணக்கூடிய தன்மையும் இந்த நேரத்தில் ஏற்படும். சூரியனுடைய நிலைப்பாடு வந்து செல்லும் பொழுது நோய் நொடிகள் விலகிறதுக்கான காலம் இந்த மாதத்திலே அதுக்கான அமைப்புகள் தேடி வரும். பெரியவங்க யாருன்னா இருந்தாங்க, அவங்க உடல்நலத்தில் வயது மூப்பில் இருக்கக்கூடிய பெரியவங்க மீனராசிக்காரனாக இருந்தார்கள் என்றால் அவங்க உடல்நலத்தில் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நீரால் ஏற்படக்கூடிய பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கும் ஐயா. நம்ம குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை, தாய் தந்தையர்கள் கருத்து வேறுபாடு ஏற்படும், கண்டிப்பாக ஏற்படும். அதிலிருந்து விட்டு விலகிருங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கொஞ்ச நாள் விலகல் இருந்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. பாகப்பிரிவினை ஆகட்டும், இளைய சகோதரன் சகோதரி கருத்து வேறுபாடு, எல்லா சூழ்நிலையிலும் நம்மளுக்கு ரவுண்டு கட்ட ஆரம்பிச்சிடும் சார். இருக்கிற உண்மையை சொல்லிடுறேன். ஏன்னா கிரகங்கள் ஒன்றுபட்டு ஒரே இடத்துல இருக்கிறதால மற்ற கிரகங்களுடைய அணிவகுப்பு விட சனி பகவானுடைய அணிவகுப்புக்கு ரொம்ப அதிகம். அதனால் நெகட்டிவ் திங்ஸாக தான் நம்மளுடைய ஸ்பீச் கூட இருக்கும். தவறான பாதையை தேர்ந்தெடுக்காமல் நல்லுடைய பாதையை தேர்ந்தெடுங்க. இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்னா, மாதங்களில் நாம் பார்க்க இருப்பது மார்ச் மாத பலாபலங்களை பார்க்க போகிறோம். ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இந்த மார்ச் மாத பலாபலங்களில் கிரகங்கள் எங்கே எவ்வாறு அமர்ந்திருக்கிறாங்களோ அதற்கேற்றாற்போல் நாம் சின்ன சின்ன விளக்கத்தோடு நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ராசிக்கள் எவ்வாறு இருக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அமைப்பதை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, மீன ராசிக்கு இந்த மார்ச் மாதம் என்னென்ன கொடுக்க போகுது? ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மார்ச் மாத பலாபலங்களை நாம் பார்க்க போகிறோம். கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம் என்று சொன்னால் நம்ம ராசி கட்டத்திலே நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பு. மாசத்துல நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பு. ஸோ ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் நீச்சகதி பெற்று வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலமும், சனி பகவான் இது வரைக்கும் ஜென்ம அதாவது விரயச்சனியாக இருந்தவர் ஜென்ம சனிக்கு வர்றதுக்கான காலமும், குரு பகவான் பரிவர்த்தனையாகவும் பெற்று இந்த பரிவர்த்தனை காலமும் இந்த காலத்தில் நடக்குது ஐயா. அதாவது வாழ்க்கையில் நாம் மாற்றக்கூடாத ஒரு காலம் என்று சொன்னால் திடீர் திருமண வாய்ப்பு. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியும் இந்த பரிவர்த்தனை யோகம் பெறுவதும் கண்டிப்பாக திருமண வாய்ப்பினை தேடி தந்து தான் விடும். சன்ம சனி வர்றதாலே தான் சொல்கிறேன். இல்லைன்னா மீனராசிக்காரங்க தடையாக இருந்து வந்த தோஷங்கள் அனைத்தும் கலைந்து செல்லக்கூடிய காலம். அவருடைய தன்மையெல்லாம் மாற்றிட போகிறார் பகவான். நம்மளுக்கு படியளக்க ஆரம்பிச்சிட்டார். நாலாம் இடத்துல செவ்வாய் பகவான் வீடு வீடு சார்ந்த விஷயங்களோ நிலம் நிலம் சார்ந்த விஷயத்தில், ஏன்னா செவ்வாயும் வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலம் என்பதால் இந்த மார்ச் மாதம் முக்கிய மாதமாக இருக்குது. காதல் உறவுகள் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் தயவு செய்து இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காதல் வயப்பாடு அதிகரிக்கும். திடீர்னு பார்த்தோன்னா நம்ம ஜாதி நம்ம கம்யூனிட்டியோ கம்யூனிட்டி சார்ந்த விஷயங்களோ சொல்லக்கூடாது. குலம் சார்ந்து பேசினால் குலத்தில் நாம நம்ம ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறோம். மா மாறுபாடு என்று சொல்லக்கூடிய காதல் உணர்வுகள் ஏற்படும் இந்த நேரத்தில். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பரிவர்த்தனை யோகம் பெறுவதும், அதுவும் இல்லாமல் ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் நம்ம ராசியிலே வந்து நீச்சகதி பெறுவதும் தேவையில்லாத விஷயத்துக்கு முன்னெடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது சாமி. தயவு செய்து வீட்டில் யாருன்னா பெரியவங்க இருந்தாங்க அவங்க உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கங்க. தாய் தந்தையர் யாராக இருப்பினும் இந்த நேரத்தில் ஏழு என்று சொல்லக்கூடிய மனைவியும் மனைவி சார்ந்த விஷயங்களும் தயவு செய்து பொறுமை நிதானம் பிரதானம் என்று சொல்லக்கூடிய பேச்சுத்தன்மை குறைத்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் இறை நாமத்தை மட்டுமே சொல்லணும். இந்த வீடியோ பார்த்து நாம் சொல்கிறக்கூடிய வார்த்தைகள் மாறாமல் இருந்தால் நீங்கள் வாழ்க்கை தரம் உயர்த்தி காணப்படும். நாலாம் இடத்துல செவ்வாய் இருப்பதும், மூன்றாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருந்து பரிவர்த்தனை யோகம் பெறுவதும் நல்ல ஏற்புடைய காலம்தான். எதுவுமே இல்லைன்னே சொல்லலை. உங்கள் வாழ்க்கையில இது வரைக்கும் திருமணம் தடைபட்டு இருந்தாலோ இல்லை டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டு இருந்தாலோ இந்த மாதம் அதுக்கான அமைப்பெல்லாம் மார்க்கெட்டிங் மாறிடும் சாமி. ஐயா நான் டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கேன்னா அவங்களே மாற்றி அமைச்சு திருப்பியும் நம்மக்கிட்ட வாழ்க்கைக்கிட்ட வந்து சேர்றதுக்கான காலம் வந்துவிடும். நம்மளை விட்டுட்டு பிரிஞ்சுட்டாங்கன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் திருப்பியும் உறவுகள் சேர்றதுக்கான அமைப்பு இந்த நேரத்தில் ஏற்படும். கருத்து வேறுபாடோட ஒரே வீட்டில் வாழ்ந்து கொண்டிருந்து கருத்து வேறுபாடு சரியில்லை, மீனராசியாக இருந்து மற்றவர் மனைவி அவங்களுடைய மனைவி சார்ந்த விஷயங்களில், அதாவது ஆசை மோகம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த மோகத்தை மேலே விழாமல் இருக்க இந்த மாதத்தில் கவனத்தோடு இருந்துங்க தயவு செய்து. இந்த விஷயத்தில் நாம் எடுத்துக்கினாவே போதுமானது. ஏன்னா சூரியனுடைய நிலைப்பாடு நன்றாக உள்ளது. அதனால பொறுமை நிதானத்தோடு செயல்படுங்க. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அதுலேருந்து விடுபடுறதுக்கு வழியை பாருங்க. ஜென்மசனி வர்றதால தான் சொல்கிறேன். தேவையில்லாத விஷயத்தில் முரண்பாடான விஷயத்தில் பேசுவது கொள்வது, ஏன்னா மார்ச் இருபத்தொம்போதோட முடியுது. இந்த நேரத்தில் தேவையில்லாத விஷயங்களோ தவறான பாதையோ நாம் எடுத்துக்கு செல்லக்கூடாது. தவறான வேள்வியோ தவறான செயல்களோ நாம் செய்யக்கூடாது. பேசுறதே முதல்ல தப்பாயிடும். அதனால் பொறுமையோடு செயல்படுங்க. வாழ்க்கைத்தன்மையை மாற்றி அமைக்கக்கூடிய காலம் வருது. தொழில் வளம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்லும். தொழில்னால் ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை சுவாமி, எப்போவே ஆட்டுவே ஆட்டு ஆகிடும். சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு முடங்கிட்டு இருப்பீங்க. இது வரைக்கும் ஓடாதவர் கூட இனிமேல் ஓடுகின்ற அளவுக்கு நம்மளுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு ட்ராவல்ஸ் டிபார்ட்மெண்ட்டோ இல்லை டிரைவராகவோ வண்டி வாகனங்களை வாங்கிறதுக்கான அமைப்பு எல்லாமே நம்மளுக்கு இனிமேல் சக்ஸஸ் கொடுக்கும். இழந்துட்டோம், திருப்பி எதனா மீட்டெடுத்து நம்ம பெரிய லெவலில் வரலாம், அந்த எண்ணமெல்லாம் உருவாகும்.
அவர் சனி பகவான் நல்ல இடத்துக்கு வர்றதால தவறாக ஜென்ம சனியாக இருந்தாலும் நன்மை தருவார். இருக்கின்ற இடத்த நல்ல விதமாக வச்சுக்குவார். பொறுமையோடு இருங்க. உங்கள் வாழ்க்கை தரத்தை இந்த மார்ச் மாதம் முடிவு செய்யும். மார்ச் மாதமே நம்மளுக்கு என்னென்ன கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி வச்சுருவார். அதனால் பயப்பட தேவையில்லை. இந்த ராகு, சுக்கிரன், சூரியன் மற்றும் குரு பரிவர்த்தனை யோகம் பெறுவதும் செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துல இருக்குது, கேந்திரத்தில் கிரகங்கள் அமர்வதெல்லாம் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். திடீர் திருமணமும் திருமணம் சார்ந்த விஷயங்களும் டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும் சாமி. இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னே கூட தெரியாது. இந்த திருமணத்துக்கெல்லாம் குரு பார்வை குரு பார்வைன்னு எல்லாருமே குரு பார்வை. இந்த விஷயம் மட்டும் எப்படி நடந்ததுன்னா பரிவர்த்தனை யோகம் பெற்றதால் திருமண பாக்கியங்கள் மீனராசிக்காரங்களுக்கு இனிமேல் திருமண பந்த உறவுகள் பற்றி பேசுறதுக்கான காலம் எல்லாமே முன்னேற்ற பாதையை வழிநடத்தும். இந்த மாதமே அதுக்கான ஃபிக்ஸிங் பண்ணும். தயவு செய்து இந்த கோர்ட்டு கிழக்கு ரெண்டாவது திருமணத்துக்கு எதிர்பார்த்துருக்கிறவங்களுக்கெல்லாம் கூடுதல் அமைப்பு ஐயா. டைவர்ஸ்லாம் ஆயிடுச்சு ஐயா, எனக்கு இன்னொரு திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உடனுக்குடனே திருமண பந்தத்தை ஏற்படுத்தி தரும். பயப்பட தேவையில்லை. உன்னதமான உறவுகள் சேரக்கூடிய காலம் ஐயா. சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். இந்த யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து சார்ந்த விஷயங்களோ தவறான தெரியாதவங்களுக்கு நம்ம போடுறது, ஷேர் மார்க்கெட்டில் போடுறது, இந்த மாதிரி விஷயத்தை தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த மாதம் அதெல்லாம் பற்றி எந்த பேச்சும் பேசாத இருக்கிறது ரொம்ப நன்மை தரும். உடலில் இருந்து வந்த பிரச்சனை சர்ஜரி பண்ணணும், நோய் நொடியிலிருந்து விலகணும்னா இந்த மாதத்துக்கு நீங்கள் ஃபில்லப் பண்ணுங்கள். நோய் நொடிகள் விலகிறதுக்கான காலம் வந்துடும். சர்ஜரி ரொம்ப கட்டியாக இருக்குது, உள்ள நோய் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க ஐயா அப்படின்னா சர்ஜரி பண்ணக்கூடிய தன்மையும் இந்த நேரத்தில் ஏற்படும். சூரியனுடைய நிலைப்பாடு வந்து செல்லும் பொழுது நோய் நொடிகள் விலகிறதுக்கான காலம் இந்த மாதத்திலே அதுக்கான அமைப்புகள் தேடி வரும். பெரியவங்க யாருன்னா இருந்தாங்க, அவங்க உடல்நலத்தில் வயது மூப்பில் இருக்கக்கூடிய பெரியவங்க மீனராசிக்காரனாக இருந்தார்கள் என்றால் அவங்க உடல்நலத்தில் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நீரால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, இதெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கும் ஐயா. இந்த மாதம் கொஞ்சம் எல்லாமே கூடுதல் கவனம் என்று சொல்கிற மாதிரி எல்லாத்துக்கும் பனிஷ்மெண்ட் தரா மாதிரி தான் தெரியும். என்ன தெரியல, திடீர்னு கொஞ்சம் அதிகமான அழுத்தத்தை சந்திக்கிறோம் அப்படின்ற மாதிரி எண்ணம் எல்லாம் உருவாகும். மனசில் இருந்து வந்த பாரமான விஷயம் எல்லாம் கலைந்து செல்லக்கூடிய காலமும் இந்த மாதம் இருக்கும் ஐயா. இளமை பருவத்தில் இருக்கிறவங்க புதிய புத்துணர்ச்சி தெரியும். ஏதோ நாம் மனசில் ஏதோ பாரமாக இருக்குது, தேக்கமாக இருக்குது, பசிக்கு சாப்பிட மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி எண்ணம் எல்லாம் உருவாகும். காரணம் காதல், அது உள்ளே வந்துடும் அந்த நேரத்தில். ஏன்னா சுக்கிரன் வந்தாவே காதலும் சேர்ந்து வரும். ராகுவோட சம்பந்தப்பட்ட மாய வேலைகள் நடைபெறும். எங்கேருந்து தான் தெரியாது, இருபது கிலோமீட்டர் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் கூட வண்டியிலே கூட போய் வந்துடுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. நம்ம குழந்தைகளை நாம தான் பார்த்துக்கணும். ஏன்னா பரிக படிக்கிற பருவ வயதில் நாம் இது தேவையில்லாத விஷயங்களோ இல்லீகல் ஒரு லிக்யூட்ஸ் இதெல்லாம் எல்லாமே சாதாரணமாக நடக்கும். நாலு கிரகங்களின் கூட்டமைப்பு, புதன் மீது நீச்சபதி பெறுவது, சுகஸ்தானம் கெட்டு இருக்கிறதால பொறுமை, நிதானம் பிரதானம், வாய்ச்சொல் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் சொத்தோ சொத்து சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள், பாகப்பிரிவினை, இது எல்லாம் எல்லா வேலையும் இந்த மாதம் நடக்க ஆரம்பிச்சிடும் சார்.
வீட்டிலிருந்து நாம் வெளியேறணுமா, கண்டிப்பாக வெளியே போய் சென்று நீங்கள் வேலை செய்து என்றால் இந்த சனி பெயர்ச்சியோ அந்த குரு பெயர்ச்சியோ எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். அதாவது சொந்த இடத்துல விட்டுட்டு வெளியேறி விட்டால் உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கின்ற காலம், ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கின்ற காலமாகவும் இந்த சனி பெயர்ச்சி இருக்க போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் புத்துணர்ச்சி பெற போகிற காலம். வேலைக்காக நான் காத்துட்டுருக்கேன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாய் செய்து போகிறேன், நான் போலீஸ் ஆக போகிறேன், பாதுகாப்பு படையில் சேர போகிறேன் சுவாமி, மக்கள் பணி செய்ய போகிறேன்னு நினைக்கிறவங்க, மருத்துவராக இருக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நாள் உங்களுக்கு பெரிய ஆஃபரான காலம் என்று கூட சொல்லுவேன். இதுக்கு தாங்க அது மார்ச் மாதம் தாங்க அதுக்கான எல்லா ஆஃபரும் கிடைக்க போகுது. வாய்ப்பினை நல்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். பெரிய பாதையெல்லாம் தடையாக இருந்து வந்த செலவீனங்கள் எல்லாம் இனிமேல் மாற்றி அமைச்சிடும். தடையாக வீடு கட்டி ஆரம்பிச்சுட்டு நின்று போச்சுன்னா அது திரும்பி திரும்ப டர்ன் அவுட் ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிடும் சார், பயப்படவே தேவையில்லை. திருமணம் திருமண பந்தத்தில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் அனைத்தும் கலைந்து சென்று நாமும் தவறு செய்து விட்டோம், அவரும் தவறு செய்து விட்டோர்கள், அதனால் நாம் ஒன்று சேர்ந்து வாழலாம் என்ற எண்ணம் எல்லாம் இந்த நேரத்தில் உருவாகும். நம்ம குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை, தாய் தந்தையர்கள் கருத்து வேறுபாடு ஏற்படும், கண்டிப்பாக ஏற்படும். அதிலிருந்து விட்டு விலகிருங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கொஞ்ச நாள் விலகல் இருந்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. பாகப்பிரிவினை ஆகட்டும், இளைய சகோதரன் சகோதரி கருத்து வேறுபாடு, எல்லா சூழ்நிலையிலும் நம்மளுக்கு ரவுண்டு கட்ட ஆரம்பிச்சிடும் சார். இருக்கிற உண்மையை சொல்லிடுறேன். ஏன்னா கிரகங்கள் ஒன்றுபட்டு ஒரே இடத்துல இருக்கிறதால மற்ற கிரகங்களுடைய அணிவகுப்பு விட சனி பகவானுடைய அணிவகுப்புக்கு ரொம்ப அதிகம். அதனால் நெகட்டிவ் திங்ஸாக தான் நம்மளுடைய ஸ்பீச் கூட இருக்கும். தவறான பாதையை தேர்ந்தெடுக்காமல் நல்லுடைய பாதையை தேர்ந்தெடுங்க. இறை நாமத்தை சொல்லி வாருங்கள். உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய காலமாகவும் இந்த மாதம் இருக்கும். நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது சாமி. தெய்வ அனுகூலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த நேரத்தில் கிடைக்கும். சூரியன் வந்ததால் தெய்வ அனுகிரகம், நம்ம குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. புதன் பகவான் நீச்சகதி பெற்று திருப்பி வரத்தால சொத்துக்களில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே வில்லங்கோ வில்லங்க சார்ந்த விஷயங்கள் எல்லாம் மாற்றி அமைச்சு பெரிய முன்னேற்ற பாதை. உங்களுக்கு என்னென்ன கிடைக்கணுமோ, உங்களுக்கு எது கிடைக்கணுமோ அதை அனைத்தும் கொடுத்து கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை நீங்கள் விடுபட்டு வரத்துக்கான அமைப்பு, ஒரு சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கான மாதம் என்று சொன்னால் இந்த மார்ச் மாதம் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.